Hello viewers, Mahanadi new promo எல்லாருமே வந்து நிவினுக்கு உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, ஏன் நிவின் உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறாங்க. நானும் நிவினும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்ல, அதுதான் கொஞ்சம் ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றாங்க. கொஞ்ச நாள் போகும், ஆனால் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி யமுனா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிவின் கிட்ட வந்து தயவு செஞ்சு எல்லாரும் முன்னாடியும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியாச்சும் நடிங்க, ஏன்னா எல்லாருமே வந்து ஏன் இப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. யமுனா நீ பண்ணுற வேலைகளை பண்ணிட்டு இப்போ உன் குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க சொல்லிட்டு இருக்கலன்றாங்க. எல்லாருமே சேர்ந்து என்னை இப்படி ஒரு இடத்துல நீங்கள் தள்ளி விட்டுட்டீங்களான்றாங்க. எப்படி ஒரு இடத்துல தள்ளி விட்டுட்டோம், நீங்கள் சந்தோஷமா இல்லையா, சந்தோஷமா இல்லையாவா, சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. தயவு செஞ்சு யமுனா உன்னை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு சொல்லி யமுனாவை திட்டிட்டு போகவும் யமுனா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நிவின் தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்க நிவின்றாங்க. பேசுகிற மாதிரி தான் நீ எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. சாரதா இதெல்லாம் பார்த்துட்டு சாரதாவுக்கும் மனசுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா யமுனா கிட்ட தனி வந்து உனக்கும் நிவினுக்கு ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்கும்போது யமுனா ஷாக் ஆகுறாங்க. இனி யமுனா என்ன சொல்ல போறாங்க, உண்மையை சொல்ல போறாங்களா இல்லை போய் சொல்லி சமாளிக்க போறாங்களான்றதை அடுத்து வரக்கூடிய வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.